இலங்கையில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் ஒருவர் தனது முதலாவது விஜயமாக அண்டை நாடான இந்தியாவையே தெரிவு செய்வது வழக்கமான ஒன்றாக காணப்படுகிறது. இலங்கை அணிசேரா வெளிநாட்டு கொள்கையை கடைபிடித்து வந்தாலும் அண்டை நாடு என்ற வகையில் இந்தியாவுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் வழங்கி வருகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் புதிதாக அரியணையேறும் அரசு தலைவர்கள் தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்வது வழமை. ஆட்சிகள் மாறினாலும் வெளிவிவகார கொள்கை என்பது முழு அளவில் பெரும்பாலான நாடுகளில் மாறாது. அந்த வகையிலேயே தனது முதல் விஜயம் பற்றிய ஜனாதிபதி அனுரவின் தேர்வும் இடம்பெற்றுள்ளது. இலங்கை அதிபரான பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியா வந்துள்ள Anura Kumara Dissanayake இலங்கை நிலம் இந்திய பாதுகாப்புக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட அனுமதிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அனுரவின் இந்திய பயணமும் அவரது வாக்குறுதியும் முக்கியமானதாக இருதரப்பிலும் பார்க்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கு 3 நாள் அரசு பயணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்றிருந்தார். அவர் அதிபரான பிறகு மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு பயணம் இது. இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை கடந்த காலங்களில் எடுத்துள்ள JVP கட்சியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணம் தெற்கு ஆசிய பிராந்தியத்தில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்திய அமைதிப்படையை இலங்கைக்கு அனுப்ப வழிவகுத்த 1987ஆம் ஆண்டு இந்தியா இலங்கை அமைதி ஒப்பந்தத்தை JVP கடுமையாக எதிர்த்தது. இலங்கை தமிழர்கள் விவகாரத்தில் இந்தியாவின் தலையீட்டை அவசியமற்றதாக கருதிய அந்த கட்சி இலங்கையின் உள்நாட்டு விவகாரங்களில் இருந்து இந்தியா விலகியிருக்க வேண்டும் என 1980களில் வலுவாக குரல் எழுப்பியது. இந்த நிலையில் தற்போது இந்தியா சென்றுள்ள Anura Kumara Dissanayake இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது பொருளாதாரம், கட்டமைப்பு, ஆற்றல் உருவாக்கம் என பல்வேறு விடயங்கள் குறித்து பேசியிருக்கின்றனர். இரு நாட்டு தலைவர்களின் இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக இந்தியா இலங்கை கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதிபராக எனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு வருகை தருவதில் பெருமை அடைகிறேன். நாங்கள் வர்த்தகம், பாதுகாப்பு, ஆற்றல், பிரிக்ஸ், சட்டவிரோதமாக மீன்பிடிப்பதை தடுத்து நிறுத்துவது குறித்து ஆலோசித்தோம் என Anura Kumara Dissanayake தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதேவேளை 2022ஆம் ஆண்டில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீள்வதற்கு இந்தியா வழங்கிய நிதி உதவி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வழங்கிய ஆதரவுக்கு நன்றி கடன்பட்டிருப்பதாக இலங்கை ஜனாதிபதி திசாநாயக்க தெரிவித்தார். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையிலும் சாகர தொலைநோக்கு திட்டத்திலும் சிறப்பிடம் பெற்றுள்ள இலங்கைக்கு இந்தியா தனது ஆதரவை தொடர்ந்து வழங்கும் எனவும் அவரிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் உறுதியளித்தார். இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளுக்குமே இலங்கை குறிப்பிடத்தக்க புவியியல் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்தியாவுக்கு தெற்கே 30 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இலங்கை இந்திய பெருங்கடலில் ஒரு மூலோபாய கடல்சார் நுழைவாயிலாக இருக்கிறது. எண்ணெய் வர்த்தக போக்குவரத்து உட்பட உலக வர்த்தகத்திற்கான பிரதான கப்பல் பாதையில் இலங்கை அமைந்திருக்கிறது. இலங்கையில் துறைமுகம் போன்ற உட்கட்டமைப்புகளில் சீனா முதலீடு செய்வதை இந்தியா சந்தேகத்துடன் பார்க்கிறது. தனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இதனை இந்தியா கருதுகிறது. இந்த சூழலில் தான் இலங்கையின் நிலம் இந்திய பாதுகாப்புக்கு எதிரான நோக்கங்கள் கொண்ட நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படாது என இந்தியாவுக்கு உறுதியளித்ததாக திசாநாயக்க தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்தியா இலங்கைக்கு அளித்த உதவிக்கு அவர் நன்றியுடன் இருக்கிறார். இந்த பயணத்தின் முக்கிய அம்சமே அவர் இந்தியாவுக்கு எதிராக தங்கள் நிலம் பயன்படுத்தப்படாது என அளித்த வாக்குறுதிதான் என இந்திய வெளியுறவுத்துறை இணைச் செயலாளராகவும் நெதர்லாந்து நாட்டின் இந்திய தூதராகவும் இருந்த வேணுராஜமணி சுட்டிக்காட்டுகிறார். மறுபுறம் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கு இலங்கை விருப்பம் தெரிவித்திருக்கிறது. அனுர தலைமையிலான புதிய அரசு பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கான விண்ணப்பத்தை 2 மாதங்களுக்கு முன்பாக வழங்கியிருந்தது. பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதன் மூலம் சீனாவுடன் எந்த நெருடலும் இல்லாமல் நட்பு பாராட்டி அதன் பொருளாதார உதவிகளையும் பெற்றுக் கொள்ளலாம் என்பது இலங்கையின் எண்ணமாக உள்ளது. இந்தியாவுடன் நெருக்கத்தை பேணும் அதே வேளையில் சீனாவை விட்டுக் கொடுக்காமல் இருக்க வேண்டும் எனவும் இலங்கை நினைக்கிறது. ஈழத்தமிழர்கள் விவகாரம் காரணமாக இந்தியா மீது இலங்கைக்கு ஒருவித பயம் உள்ளது எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அரசு தமிழ் மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் என நம்புவதாக தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல்கள் நடத்தி இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்துவதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் 13வது சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இந்தியாவின் வலியுறுத்தல் அனுர அரசுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்காது எனவும் கூறப்படுகிறது. முந்தைய அரசுகளுக்கும் இந்தியா இதையே வலியுறுத்தியுள்ளது. ஆனால் எந்த அரசும் அதை செய்யவில்லை. அனுர அரசு அதை செய்யும் என எதிர்பார்க்க முடியாது. தமிழர்கள் அதிகம் வசிக்கும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் நிர்வாக ரீதியான மாற்றங்கள் மட்டுமே கொண்டுவரப்படலாம் என்ற கருத்துக்களும் பரவலாக நிலவி வருகிறது.